Welcome viewers, இதெல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற premium soft silk new collection, சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் போட்ட சாரீ ஒன் டேயில் புக் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எந்த ரிப்ளைவும் கொடுக்க முடியல. Sorry for the inconvenience. இன்றைக்கி இதுக்கப்புறம் நம்ம புக்கிங், இதில் மல்டி பீசஸ் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம புக்கிங் தாராளமாக எடுக்கலாம். ரெகுலர் வியர் கேட்குறீங்க, ரெகுலர் வியருக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல குவாலிட்டியான சாரீ, ரொம்ப ரொம்ப ப்ரிஃபரபிள். பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சாரியோட ப்ரைஸ் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜ் வந்து சாரியோட கவுண்ட் பொறுத்து மாறும். இன் இன்ஃபார்ம் பண்ணாமல் எந்த பேமெண்ட்டும் மேக் பண்ண வேண்டாம்.
Soft silk ஒரு நேவி கலர், அதுக்கு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்டு. இப்படி இந்த சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி பார்த்தீங்கன்னா சில்வர் சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு அழகான டிஷ்யூ பார்டர் வரும். அது சில்க் சில்வர் கலர், பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது வந்து silk saree டைப்பில் இருக்கும். டிசைனும் சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா க்ரீன், ரெக்ஸோனா க்ரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்பி பிங்க் கலர் வரும். இதில் வந்து நல்ல ஒரு பார்டர், நீட்டான பார்டர் வரும். சேம் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு ஒரு பைப்பிங் பார்டரும் வருது பிங்க் கலரில், நல்லாயிருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி பார்த்தீங்கன்னா காப்பர் சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. நல்ல silk saree டைப்பில் இருக்குது. இது லக்ஸுரி. அடுத்து ஒரு ஆரஞ்ச் ஷேடு, அதுக்கு green colour combination border saree. நல்ல ஒரு டிசைன்டு பார்டர். ஒரு சைஸ் வந்து மீடியம் சைஸு, இன்னொரு சைஸ் வந்து குட்டி size. Contrast pallu and blouse. நல்ல ஒரு dark bottle green combination orange கலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலரில் இருக்கும் லக்ஸுரி saree. அடுத்து க்ரீன் கலர், இது வந்து ஒரு ஆப்பிள் க்ரீன். ஆப்பிள் க்ரீனுக்கு லாவெண்டர் கலரில் பார்டர் கலர் வருது. அதில் வந்து அன்னம் டிசைன் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. Same size border, contrast pallu and designed blouse. அதுக்கு பார்டர் வரும், இன்பிட்வீனில் டிசைனும் வரும். அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க், மெஜந்தா பிங்க்குக்கு டார்க் பாட்டில் க்ரீன் காம்பினேஷன். இது பார்டர் டைப் சாரீ. ஒரு சைஸ் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைன்டு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைஸில் குட்டி border, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற saree copper saree, luxury saree. ஒரு ஃபைவ் சாரீஸ் மட்டும் லக்ஸுரி இருக்கும். அடுத்து soft silk, இதெல்லாமே premium soft silk, new collection. நல்ல ஒரு சூப்பர் ப்ளூ, அதுக்கு ஒரு ரெக்ஸோனா க்ரீன் காம்பினேஷன். ரொம்ப அழகான டிசைன், பார்டர்லெஸ் சாரீ. நிறைய பார்டர்லெஸ் கேட்குறீங்க. Contrast pallu and blouse, copper saree use பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பர்வான டிசைன். பார்டர் சாரீ ஒரு சாண்டல் கலர், சாண்டல் கலருக்கு ஒரு ஆனந்தா ப்ளூ கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சை ஒரு சைடு நல்ல ஒரு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு வந்து குட்டி பார்டர் வரும். தோரணம் டிசைன், காப்பர் சரி சாரீ ஃபுல்லாக வரும்.
அடுத்து ஒரு பிங்க்கு, நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ. அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். வார்ப்பு வந்து சாண்டில் வார்ப்பு, அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். Contrast pallu and blouse, copper zari use பண்ணியிருப்பாங்க. புட்டா டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளவர் டிசைன் எதுலேயுமே உருவம் வராது. இதெல்லாமே ரெகுலர் வியருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு ராயல் ப்ளூ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். ஒரு super colour, contrast pallu and blouse. ஒரு பார்பி பிங்க் கலரில் காம்பினேஷன், பார்டர்லெஸ் சாரீ. அடுத்து ஒரு கிரேப் கலர், கிரேப் ஃப்ரூட் கலரில் இருக்கும். அதுக்கு ஒரு dual green, pink mix green, அதில் வர ஒரு double colour, borderless saree, contrast pallu and blouse, copper zari use பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், நல்ல ஷைனிங்காக இருக்கும். ரெகுலர் வியருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு மஸ்டர்ட், மஸ்டர்ட்க்கு பிங்க்கு. இது வந்து பார்டர் டைப் சாரீ, நல்ல ஒரு சூப்பரான பார்டர். அதுக்கப்புறம் ஒரு பைப்பிங் பார்டரும் வருது. அது பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதில் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். தோரணம் டிசைன் காப்பர் சரியில் சாரீ ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு பிரிக் கலர், அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இதில் வந்து ஒரு ஸ்ட்ராபெரி ஃப்ரூட் டிசைன் இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். முந்தியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. Borderless saree. அடுத்து ஒரு ஹாட் பிங்க் கலர், நல்ல ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி வரும். அதுக்கு வாட்டர் ப்ளூ கலரில் காம்பினேஷன், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். லைட் கலர், ரொம்ப ராயலாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். நல்ல ஒரு ரிச் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற zari copper zari. Blue colour, நல்ல ஒரு சூப்பர் ப்ளூ, டபுள் ஷேடில் கிடைக்கும். அதுக்கு வந்து ஒரு அழகான ரெக்ஸோனா க்ரீன் காம்பினேஷன், ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. Borderless saree, contrast pallu and blouse. Pista colour, இதுக்கு மிக்சிங் கலர் பார்த்தீங்கன்னா biscuit colour, light colour, dual ஷேடில் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய புட்டால பல்லு பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, plain blouse, ரொம்ப ஒரு ராயல் கலராக இருக்குது. அடுத்து ஒரு டபுள் ஷேடில் வர வயலட் கலர், இதில் வந்து பிங்க் மிக்ஸ் ஷேடு, அது வந்து ஹாட் பிங்க் கலரில் வந்து ஷேட் கிடைக்கும். Double shade colour, copper zari, contrast pallu and blouse, mustard colour combination, borderless saree.
அடுத்து ஒரு peacock blue, exact peacock colour. நேரில் பார்க்க நல்லா தெரியும், மயில் கலரில் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு பிங்க், அந்த பிங்க் பார்த்தீங்கன்னா ப்ளூ மிக்ஸ் பிங்க் கலரில் combination, contrast pallu and blouse, copper zari, borderless saree. அடுத்து ஒரு க்ரீனு, இது ஒரு அழகான க்ரீன், அதுக்கு dark violet colour combination. Use பண்ணியிருக்கிற ஜரி ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க, அது நல்லாயிருக்கும் இந்த கலர் ரிஃப்ளெக்ஷனுக்கு. நல்ல ஒரு rich pallu and contrast blouse, borderless saree. அடுத்து ஒரு லாவெண்டர் கலர், அதுக்கு ஒரு ஆரஞ்ச் ஷேட் மாதிரி வர ஒரு double colour contrast, super design, copper zari, நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், ஷைனிங்கான சாரீ. அடுத்து ஒரு rani pink colour border type saree. Use பண்ணியிருக்கிற பார்டர் வந்து டிஷ்யூ பார்டர் இருக்கும். அதுக்கு க்ரீன் கலர், அதுவும் பார்த்தீங்கன்னா pink mix green, contrast pallu and blouse. இது வந்து ஒரு டபுள் டிசைன் வரும். இது பார்த்தீங்கன்னா மேங்கோ புட்டா, ஒரு இடத்துல வந்து புட்டா கம்மியாக அது ஒரு டிசைன் வரும். அடுத்து ஒரு டீல் ப்ளூ, டீல் ப்ளூக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ மிக்ஸ் பிங்க், அதில் வர ஒரு டபுள் கலர், நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ, அழகான design, borderless, contrast pallu and blouse. ஒரு மெரூன் கலர் ஷேடில் கொடுக்கும். அடுத்து ஒரு half white colour, half white பார்த்தீங்க அப்படின்னா மஸ்டர்ட் கலர் மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு royal colour combination, blue, contrast pallu and blouse. Pallu design ரொம்ப அழகாக இருக்கும், ரெகுலர் வியருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Borderless saree. அடுத்து ஒரு வயலட் கலர், இதுவும் டபுள் ஷேடு அது, அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு சூப்பரான பல்லு டிசைன் பண்ணியிருப்பாங்க. Border type saree, tissue border வரும், நல்ல அழகான டிசைன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு கிரேப் கலர் மாதிரி, இது வந்து ஒரு சூப்பரான கலரு, இங்கிலீஷ் கலர், நல்ல ஒரு combination, green, contrast pallu and blouse, double shade இருக்கும், ப்ளஸ் ஷைனிங்காக இருக்கும். ஒரு க்ரீன், இது பார்த்தீங்கன்னா ஒரு டீல் க்ரீனு, அதுக்கு நாவல் பழ கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு சூப்பரான காம்பினேஷன். டிசைனும் புதுசு, நல்ல நெருக்கமாக இருக்கும். இது ஆன்டிக் பேட்டர்னில் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதுதான் வந்து முந்தியோட டிசைன், ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு ஒரு குட்டி டிஷ்யூ பார்டர் வருது, அது வந்து கோல்டு கலர்லேயே வரும். பிங்க் கலர், இது பார்த்தீங்கன்னா டியூவல் பிங்க், வார்ப்பு கலர் ரெட்டு, அதில் வர பிங்க் கலர் மாதிரி மெஜந்தா கலர் கிடைக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அது ஒரு க்ரீன், மைல்டு க்ரீன், பாக்ஸ் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் பண்ணியிருப்பாங்க.
அடுத்து ஒரு லைம் க்ரீன் கலர், அதுக்கு ஒரு light lavender colour combination, contrast pallu and blouse. Triangle டிசைனில் காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்டர்லெஸ் சாரீ, நல்ல ஒரு பிரைட் கலர். இது பார்த்தீங்கன்னா டபுள் க்ரீன், ஒரு லீஃபி க்ரீன், அதுக்கு violet colour combination. Antique zari use பண்ணியிருப்பாங்க. ஒரு லோட்டஸ் டிசைன் வரும். Contrast pallu and blouse, borderless saree. இது எல்லாமே ரெகுலர் வியருக்கு வியருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாரீஸ் எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு ஷிப்பிங் சார்ஜோட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு எல்லோ, பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் க்ரீன் கலர் காம்பினேஷன், சூப்பரான கலர். காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு பிரிக் கலர் கான்ட்ராஸ்ட்டு க்ரீன் கலரில் சாரீ. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஷ்யூ பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதுக்கு ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ஹனி கலர். ஹனி கலரில் பார்த்தீங்கன்னா பட்டு பார்டர் வரும். எல்லோ வார்ப்பு, ஸோ வந்து எல்லோ ஷேட் வந்து ஒரு ஷேட் கிடைக்கும், டியூவல் ஷேட் வரும். ஷைனிங்கான சாரீ, நல்ல ஒரு blue colour contrast, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற சாரீ ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். வார்ப்பு yellow colour, so double shade கிடைக்கும். பார்டர் சாரீ ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு வந்து குட்டி பார்டர் வரும். Contrast pallu and blouse. Border finishing ரொம்ப நீட்டாக இருக்கும். தோரணம் டிசைன் வருது காப்பர் ஜரியில். அடுத்து ஒரு ராயல் ப்ளூ கலர், அதுக்கு pink colour contrast. Flower butta design வரும். நல்ல ஒரு சூப்பர்வான pallu, contrast pallu and blouse, borderless saree. இதெல்லாம் எத்தனை தடவை வாஷ் பண்ணி கட்டினாலும் சாரீ அப்படியே இருக்கும். அடுத்து ஒரு half white colour, cream colour மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு கிரேப் கலர் கான்ட்ராஸ்ட், நல்ல ஒரு super combination, royal colour. Butta design பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு pink mix violet colour, double shade வரும். டிஷ்யூ பார்டர் வருது. அதுக்கப்புறம் ஒரு பைப்பிங் பார்டரும் வரும். Green colour contrast, contrast pallu and blouse. Copper zari use பண்ணியிருப்பாங்க. மேங்கோ புட்டா டிசைன் அண்ட் ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன். பாட்டில் க்ரீன் கலர், அதுக்கு ஒரு பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன். ஒரு super combination, borderless saree. Copper சரியில் ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி புட்டா டிசைன் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதெல்லாம் வந்து பல்லு ரொம்ப ரிச்சாக இருக்குது. பிஸ்தா கலர், பிஸ்தாக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். யூஸ் பண்ணியிருக்கிற வார்ப்பு வந்து ஹாஃப் ஒயிட்டு, அதனால லைட் ஷேடு, ட்வின் ஷேடில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஷைனிங்கான சாரியாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
அழகான மஸ்டர்ட் கலர், அதுக்கு ஒரு green, parrot colour green combination. Yellow ஒர்க்குங்கிறதுனால yellow shade கிடைக்கும். பார்டர் வருது, ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர். அது இல்லாமல் ஒரு பைப்பிங் பார்டரும் வரும். அது கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். தோரணம் டிசைன், காப்பர் ஜரி. அடுத்து ஒரு லைட் ஆரஞ்சு, அதுக்கு ஒரு pink colour combination, double shade வரும். ஒரு லைட் கலர், சூப்பரான design, contrast pallu and blouse. Pink கலருக்கு ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன். ஃப்ளவரில் புட்டா டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அதில் ப்ளூ கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். Borderless saree. அடுத்து ஒரு mild mustard mix yellow colour, அதுக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். காப்பர் சரியில் பாக்ஸ் டிசைன், ரொம்ப ஒரு unique design. Contrast pallu and blouse. Pallu நல்லாயிருக்கும், ரொம்ப டிசைன் நல்லாயிருக்கு, ஷைனிங்கான saree. Pink colour, பிங்க்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு blue colour combination. Borderless saree, நல்ல ஒரு லைட் கலர், ஷைனிங்கான saree, contrast pallu and blouse. Half white, இந்த ஹாஃப் ஒயிட்டுக்கு இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு லாவெண்டர் கலர் கிடைக்குது, ரொம்ப ஒரு English colour. Contrast pallu and blouse. Pallu design ரொம்ப நல்லாயிருக்கும். பிளைன் ப்ளவுஸ் வரும். மைல்டு எல்லோ கலர், இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டபுள் கலர் பிங்க் மாதிரி இருக்கும். Contrast pallu and blouse. Border box டிசைனில் காப்பர் சரி, பார்டர்லெஸ் saree. Green, க்ரீனுக்கு ஒரு வயலட் கலர் காம்பினேஷன். வயலட் பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேடில் வரும், double colour. Contrast pallu and blouse. Tissue border வரும். அதுக்கப்புறம் ஒரு பைப்பிங் பார்டர் வரும், அதுவும் அந்த பிங்க் கலரில் கிடைக்கும். லைட் ப்ளூ கலர், அதுக்கு ஒரு dark sandal colour combination. Box copper zari, contrast pallu and blouse. நல்ல ஒரு ராயல் கலர். மேக்ஸிமம் எல்லாமே பாஸ்டல் கலர் தான். நல்ல ஷைனிங்கான saree, regular வியருக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரியான சாரீஸ் இன்னைக்கு கொடுத்துருக்கிற எல்லா சாரீஸுமே. அடுத்து ஒரு பீகாக் கலர், அதுக்கு ஒரு பிங்க் கலர். அந்த பிங்க் பார்த்தீங்கன்னா blue mix pink, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிறது ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து லுக் வைஸ் இந்த சாரீக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து ஒரு பாஸ்டல் கலர், க்ரீன் ஷேட் மாதிரி மெட்டாலிக் கலர், அதுக்கு half white colour combination, copper zari use பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு அழகான பேட்டர்ன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது ஒரு அழகான கலர் காம்பினேஷன்.
அடுத்து ஒரு ரெக்ஸோனா க்ரீன், அதுக்கு வயலட் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு அழகான saree, contrast pallu and blouse. Pista colour, pista கலருக்கு ஹாஃப் ஒயிட். இது ரொம்ப அழகான காம்பினேஷன், ராயல் கலராக இருக்குது. நல்ல ஒரு ஷைனிங்கான saree, contrast pallu and blouse. இதில் பல்லு டிசைன் ஒரு silk saree டைப்புக்கு நல்ல டிசைன், சீக்வன்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ice blue colour border saree, அதுக்கு ஒரு mustard colour combination, dual border, ஒரு சைஸ் மீடியம் சைஸு, ஒரு சைடு வந்து குட்டி size, contrast pallu and blouse, copper zari தோரணம் டிசைன் saree ஃபுல்லாக வரும். அடுத்து பிஸ்தா கலர்லேயே இன்னொரு கலர், அதுவும் பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட் கலர் காம்பினேஷன். இதெல்லாம் ரொம்ப மூவிங் கலரு. ஒரு அழகான pallu and contrast blouse, borderless saree, நல்ல ஒரு ஷைனிங்கான saree. அடுத்து ஒரு ப்ளூ கலர், இது ஒரு light blue border saree, orange colour, நல்ல ஒரு லைட் கலருக்கு dark colour combination, contrast pallu and blouse, flower பேட்டர்னில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு வயலட் கலர், அதுக்கு டார்க் ரெட் கலர் காம்பினேஷன். இந்த ரெட் பார்த்தீங்கன்னா ஒரு matte red, antique zari use பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் டிசைனில் flower pattern, contrast pallu and blouse, borderless saree. அடுத்து ஒன் மோர் ப்ளூ, இதுக்கு ஒரு அழகான கலர் காம்பினேஷன். ரெண்டும் ரொம்ப ஒரு சூப்பரான combination, contrast pallu and blouse. இது வந்து ஒரு பார்டர் மாதிரி வர மாதிரி இருக்கும். இதுதான் இதோட designing, contrast pallu and blouse. அடுத்து பிங்க்குக்கு ப்ளூ, ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதெல்லாம் ரெடியாக இருக்கிற saree, உடனே ஷிப்பிங் கொடுத்துடலாம். அடுத்து ஒரு பேரட் கலர், வார்ப் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலரில் வரும். ஸோ எல்லோ ஷேட் கிடைக்கும். பிங்க் கலர், பிங்க்கும் பார்த்தீங்கன்னா எல்லோ மிக்ஸ் பிங்க்கு, அதில் வர ஒரு டியூவல் கலர், நல்ல ஒரு ஷைனிங்கான saree, border saree. ஒரு சைடு வந்து பெரிய பார்டர், ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு ஆப்பிள் கிரீன் கலர், அதுக்கு ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குது. ஒரு ஹனி கலர் ஒன்று இருக்குது, அடுத்து ஒரு ப்ளூ கலர் ஒன்று இருக்குது.
நல்ல ஒரு அழகான violet colour combination, contrast pallu and blouse. இதுவும் பார்த்தீங்கன்னா டியூவல் பார்டர், ஒரு சைடு பிக் சைஸ் பார்டர், ஒரு சைடு ஸ்மால் சைஸ் பார்டர். அதே கலர் காம்பினேஷனில் ஆப்பிள் க்ரீனுக்கு honey colour combination, tissue பார்டரும் சாரி பைப்பிங் பார்டரும் வரும் இதில். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், தோரணம் டிசைன். நல்ல ஒரு ஆரஞ்சு கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு மேட் கலர், கோரல் கலர், அதுக்கு parrot colour combination, tissue border வரும். நல்ல ஒரு அழகான புட்டா டிசைன், நல்லா நெருக்கமாக வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், ப்ளவுஸ்க்கு பார்டர் வரும். அடுத்து ஒரு அக்வா ப்ளூ, அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு சூப்பரான colour, contrast pallu and blouse, தோரணம் design saree, border type saree. அடுத்து ஒரு குங்கும கலர், அதுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். இதில் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டரு, அதுக்கப்புறம் ஒரு பைப்பிங் பார்டர் வரும் கான்ட்ராஸ்ட் கலரில், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு பாசிப்பயிறு க்ரீன், அதுக்கு பிங்க் கலர். இது ஒரு அழகான பிங்க், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், அதுக்கப்புறம் ஒரு பைப்பிங் பார்டர் வருது, அது மெரூன் கலரில் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், நல்ல ஒரு அழகான டிசைன்ஸ். அடுத்து ஒரு கோரல் கலர், அதுக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன். இதுக்கும் பார்டர் ப்ளஸ் பைப்பிங் பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். யூஸ் பண்ணியிருக்கிற சரி பூராமே COPPER சரி. அடுத்து ஒரு பாஸ்டல் கலர், அதுக்கு ஒரு லைட் கலர் காம்பினேஷன், ரொம்ப அட்டகாசமான colour combination, contrast pallu and blouse. இதுக்கும் நல்ல ஒரு traditional border plus piping border வரும். அடுத்து மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு traditional colour, contrast pallu and blouse. புட்டா டிசைன் நல்லா நெருக்கமாக வரும். ஸோ சாரீ நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். அடுத்து ஒரு லாவெண்டர் கலர், அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இதில் வர பைப்பிங் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் கலர் கிடைக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், நீட்டான ஃபினிஷில் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதுக்கப்புறம் கோல்டு சரியில் ஒரு மூணு சாரீ பார்க்க போகிறோம். இதுக்கு கான்ட்ராஸ்ட் வராது, பிளைன் கலர்லேயே நம்ம கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கோல்டு சரியில் அழகான லீஃப் டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு, சாரி சேம் கலர் பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
அடுத்து டார்க் மெஜந்தா கலர். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற zari gold colour zari. Gold கலரும் கேட்குறாங்க, அவங்களுக்காக இந்த saree. Contrast same colour pallu and blouse. Design நல்லா எடுத்து கொடுக்கும். கலர் அந்த அளவுக்கு நல்ல ஒரு டார்க் கலர், நீட்டாக இருக்கும், மேட் லுக்கில் இருக்கும். அடுத்து மெரூன். மெரூனுக்கும் கோல்டு கலர் பண்ணியிருக்காங்க. அது நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது இந்த சாரீக்கு. சேம் கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ், ப்ளைன் ப்ளவுஸ் வரும்.